பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு, உன் சேவடி செவ்வி திருக்காப்பு.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆழ்வார்கள் அனுபவித்த ஆராவமுதன் அப்படிங்கிற தொடர்ல நம்ம ஆழ்வார்களால மங்களாசாசனம் செய்யப்பட்ட திவ்ய தேசங்களை அனுபவிச்சுன்னு வரோம். இன்னைக்கு திருமங்கை ஆழ்வாரால 10 பாசுரங்களால மங்களாசாசனம் பண்ணப்பட்ட ஒரு திவ்ய தேசம். கருமாமகில் உருவா கனல் உருவா புனல் உருவா பெருமாள் வரையுருவா பிறவுருவா நினதுருவா திருமாமகள் மருவும் சிறுபுலியூர் சலசயனத்து அருமா கடலமுதே உன் உனதடியே சரணாமே. இந்த பாசுரத்துல இருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன திவ்ய தேசத்தை பத்தி நம்ம சொல்ல போறோம், இன்னைக்கு அனுபவிக்க போறோங்கிறது. நீங்க கரெக்டா கெஸ் பண்ணிருக்கீங்க. சிறுபுலியூர் அப்படிங்கிற திவ்ய தேசத்தை பத்தி தான் நம்ம அனுபவிக்க போறோம். எப்பொழுதும் போல நமக்கு திவ்ய தேசத்தின பத்தின விசேஷ குறிப்புகள், ஸ்தல புராணங்கள், அருமையா அந்த ஸ்தலத்தை திவ்ய தேசத்தை போய் சேவிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆவலை தூண்டுற மாதிரி நமக்கு பல சுவையான விஷயங்களை நம்மளோட பகிர்ந்து இருக்கிறவர் திரு பாலசுப்ரமணியன் அவர்கள். எப்பொழுதும் போல அவர் இன்றும் இணைந்திருக்கிறார். வணக்கம் பாலா சார்.
வணக்கம், எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீயப்பதியான நாராயணன் உரைகின்ற 108 திவ்ய தேசத்துல இன்னைக்கு நாம 24வது திவ்ய தேசம் திருச்சிறுபுலியூர் அப்படிங்கிற திவ்ய தேசம் பார்க்க போறோம். சிறிய ஊர். அது என்ன ஊரே சிறிய ஊர், மீதி ஊர்லாம் பெரிய ஊர், இது சிறிய ஊரா? இந்த ஊர் மாத்திரம் இல்லை, இங்க இருக்கிற பெருமாளும் சிறிய பெருமாள், சின்ன உருவமா இருப்பாராம். என்ன சின்ன உருவமா? உட்காந்துருப்பாரா, நின்றுட்டு இருப்பாரா? இல்லை, சயனத்து கோலத்துல இருப்பார். சயன கோலத்துல இருந்தாலும் இவ்வளவுதான் இருப்பார் பெருமாள். நம்ம கையை வச்சோம்னா இவ்வளவுதான் இருப்பார். நீங்க முன்னாடி உற்சவர் இருக்கும்போது பின்னாடி மறைஞ்சே போயிடுவார் மூலவர். உற்சவர் தான் தெரிவார், பின்னாடி மூலவர் தெரிய மாட்டார். அந்த அளவுக்கு தான் இருப்பார் அவர். சிறிய உருவத்தில் இருக்கிற பெருமாள் சிறுபுலியூர். ஆனா கருணையில கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அருள்மா கடல், அருள்மா கடல் அப்படிம்பா. கருணையில கடலுக்கு ஈடா அவர் கருணை உள்ளம் கொண்டவராம். அதனால்தான் அருள்மா கடல் அப்படிங்கிற பேர் அவருக்கு. அதை உற்சவர் பேர். அதனால கிருபா சமுத்திரம், அருமாக்கடலோட ஒரு சம்ஸ்கிருதம் இதுல கிருபா சமுத்திரம் அப்படிம்பா. கிருபா சமுத்திர பெருமாள்னு பேரு உற்சவருக்கு. அருமா கடல் அப்படின்னு அருமா கடல் அமுதன் அப்படிங்கிறது மூலவர் பேர்.
இப்போ சொல்கிற மாதிரி திருமங்கை ஆழ்வாரோட அவர் தான் 10 பாசுரம் பாடியிருக்கார். பெரிய திருமொழியில் 7வது 10, 9ஆம் திருமொழி. நீங்கள் சொன்ன அதே பாசுரம் தான் நானும் எடுத்திருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச பாசுரம் அது.
நீங்க சொல்லி கேட்கறதே தனி சுவை. சொல்லுங்க.
நான் எடுத்து, ஏன்னா நான் அப்படியே பார்ப்பேன், அதில் எந்த பாசுரம் ரொம்ப அழகாக இருக்கோ, ரொம்ப ஒரு இந்த பொருட்செறிவோடு இருக்கோ அதை வந்து நான் கொஞ்சம் எடுத்துருவேன். நான் கருமா முகிலுருவா கனலுருவா புனலுருவா பெருமாள் வரையுருவா பிற உருவா நினதுருவா திருமா மகள் மருவும் சிறுபுலியூர் சலசயனத்து அருமா கடலமுதே உனதடியே சரணாமே அப்படின்னு ஆழ்வார் பாடியிருக்கார். இதுக்கான அர்த்தம் ரொம்ப சிம்பிள் தான், எல்லாருக்கும் தெரியும். கரிய மேகத்தை போல உருவானவனே, நீர், நெருப்பு, மலை மற்றும் இந்த மூலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களிலும் உறைபவனே, திருமகள் விரும்பி உறையும் திருமாமகள் அப்படிம்பா இங்க இருக்கிற அம்பாள் பேரு, இங்க இருக்க தாயார் பேரு. திருமாமகள் உறையும் சிறுபுலியூர் தலத்துறையும் அருட்கடலாகிய அமுதமே உனது திருவடிகளே எனக்கு அடைக்கலம் அப்படின்னு ஆழ்வார் பாடுறதா இங்க சொல்லியிருக்கீங்க. இந்த ஸ்தலம் எங்க இருக்கு அப்படின்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்தலம் வந்து மாயவர்,
ஆழ்வார்க்கு மட்டும் இல்ல, நமக்கு எல்லாருக்கும் கூட அவன் திருவடிதான் சரணம்.
கண்டிப்பா கண்டிப்பா. இந்த ஸ்தலம் வந்து மாயவரத்திலேருந்து பேரளம் அப்படிங்கிற ஊருக்கு போற ரூட்ல இருக்கு. மாயவரம் கும்பகோணம் ரூட்னு வச்சுக்கலாம் நீங்க. மாயவரத்துலேருந்து பேரளம் போற இடத்துல கொல்லுமாங்குடி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கொல்லுமாங்குடிங்கிற ஊர், கொல்லுமாங்குடிங்கிற ஊர்லேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு. ஸோ நீங்கள் மாயவரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16 கிலோமீட்டரில் இருக்கும். கும்பகோணத்துலேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 36 கிலோமீட்டரில் இருக்கும். இது திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குது. ரொம்ப ஆச்சரியமான ஸ்தலம். இங்கே பெருமாள் அவ்வளோ அழகாக இருப்பார். சின்ன சயனம், தெற்கே நோக்கிய திருமுகம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா தெற்கே நோக்கிய சயன பெருமாள் வந்து ரெண்டே திவ்ய தேசம்தான். ஒன்று நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஸ்ரீரங்கம் 1ஆம் நம்பர் முதல்ல பார்த்துட்டோம் நம்ம. அதுக்கப்புறம் இதுதான். வேற எந்த ஸ்தலத்துலையும் பெருமாள் வந்து சயன கோலத்தில் தெற்கு நோக்கி அவர் கிடையாது. ஸோ இது ரெண்டாவது ஸ்தலம். இது ஒரு சிறப்பு இங்கே. இப்போ வந்து பெருமாள் வந்து இங்கே எப்படி வந்தார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். என்னன்னா, ஒரு சமயத்தில் வந்து இந்த வரலாறு வந்து கருட புராணத்தில் வந்திருக்கு. அந்த கருட புராணத்தை வரலாறு தான் நம்ம சொல்ல போகிறோம். இந்த ஒரு சமயத்தில் வந்து கருடனுக்கும் ஆதிசேஷனுக்கும் அவளுக்குள்ள யார் பெரியவா ஏன்னா ஆதிசேஷன் வந்து அவரும் முக்கியமானவர், இவரும் முக்கியமானவர். ஸோ இதில் யார் பெரியவா அப்படிங்கிற ஒரு சர்ச்சை வந்து தான் நாம் எல்லாம் நினச்சிப்போம், என்ன இங்கே தான் நம்ம சண்டை போடுறோன்னா அங்கேயுமா சண்டை போட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லுவா. என்ன எங்களோட சுவாமி என்ன சொல்லுவார்னா, பெருமாள் வந்து எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு காட்டுறதோட எப்படியெல்லாம் நம்ம நடக்கக்கூடாது அப்படின்னு காட்டுறதுக்கும் சில லீலையெல்லாம் பண்ணுவார். அதனால் நம்ம அப்படிதான் அதை எடுத்துக்கணுமே தவிர அது உண்மையான ஒரு சண்டையாவோ அவளுக்குள்ள ஒரு சச்சரவாவோ நம்ம எடுத்துக்கூடாது அப்படின்னு சுவாமி சொல்லுவார். ஸோ அது போல் ரெண்டு பேர் ஆன உடனே அது வந்து என்னாச்சு, ஆதிசேஷன் வந்து அவர் அப்படியே ஓடி ஓடி வந்து இவர்கிட்ட சரணம் அடைஞ்சார். கருடன் கிட்டே தப்பிக்கணுமே ஆதிசேஷன். அதனால அவர் வந்து அவர் இங்கே சரணம் அடைஞ்சு அவர் இங்கே தவம் பண்ணாராம். இங்கே பெருமாளை குறித்து தவம் பண்ணும்போது மாசி மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசி, மாசி மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசியில குழந்தையாக திரேதா யுகத்துல ஆதிசேஷனுக்கு பெருமாள் காட்சி அளித்தார். பெருமாள் காட்சி அளித்து அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு அவர் என்ன பண்ணுவாரா, அவரோட சயனத்துக்காக அவர் நீ என்னோட கீழே இரு, நீ ஒன்றும் கவலைப்படாத, பத்திரமா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு வந்தாராம். உடனே கருடனுக்கு ஒரு மாதிரி ஆயிடும் இல்லையா. இந்த கருடன் வந்த போது உடனே அப்பதான் இது கேட்டுதான், ஆதிசேஷன் கேட்டுதான், என்ன கருடா சௌக்கியமான்னு. அதான் சொல்லுவோம் தெரியுமா, இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமேன்னு. அதே போல இவர் வந்து எல்லாம் சௌக்கியமா அப்படின்னு கேட்டுதான். உடனே பெருமாள் வந்து கருடனை வந்து தரைக்கு கீழே ஒரு அறை இருக்கு, அந்த இடத்துல கருடனை இருக்க வச்சுட்டார். ஆதிசேஷன் வந்து மேல இருக்கிற மாதிரி வச்சார். அதனால என்ன சொல்லுவார்னா, இந்த ஊர் மேல இன்னைக்கும் கருடன் பறக்கவே பறக்காதான். என்ன, because Perumal ஆதிசேஷனை ப்ரொடெக்ட் பண்றதுனால அந்த ஊருக்கு மேல இன்னைக்கும் கருடன் பறக்கவே பறக்காது அப்படிம்பா. ஸோ இப்போ இதை பார்ப்போம், இது ஒரு இது ஆயிடுத்து. ஸோ இங்க வந்து விசேஷமானது என்னன்னா, ஆதிசேஷனுக்கு தனி சந்நிதி இருக்கு. ஆதிசேஷனுக்கு தனி சந்நிதியில அங்கே புஷ்கரணி ஒன்று இருக்கு, அங்கே கோவில் பக்கத்துலேயே. அந்த புஷ்கரணியோட கரையிலேயே வந்து ஆதிசேஷன் இருக்கு. ஆதிசேஷன் மனுஷ உருவமாகவும் அந்த ரூபத்தில் அங்கே இருக்கு. ஆதிசேஷனுக்கு வந்து பால் பாயசம் படைப்பா, திருமஞ்சனம் பண்ணுவா. அதுக்கு விசேஷமா அதுக்கு பால் பாயசம்லாம் படைச்சு, அந்த பால் பாயசம் எதுக்குன்னா இந்த சர்ப்பதோஷம் விலகிறதுக்கு, ப்ளஸ் இது போல் என்ன சொல்றது, புத்திரபாகியம் உண்டாகிறதுக்கு, அதுக்கெல்லாம் வந்து இந்த கோவிலில் போய் ஆதிசேஷன் கிட்ட திருமஞ்சனம் பண்ணி பால் பாயசம் படைச்சாக்க எல்லாருக்கும் நம்ம நினச்ச காரியம் நடக்கும் அப்படிங்கிறது இங்கே ஒரு ஐதீகம். இங்கே கீழே வந்து கருடன் சன்னதி இருக்கு, கிரவுண்டு கீழே இருக்காது. இப்போ இன்னொரு இது பார்த்தீங்கன்னா, இதோட சம்பந்தப்பட்ட இன்னொரு நிகழ்ச்சி என்னன்னா, இங்கே மதிய நந்தன மகரிஷி அப்படின்னு ஒரு ரிஷி இருந்தார் முந்தின காலத்துல. அவரோட பிள்ளை பேர் வந்து கௌதம மகரிஷி அப்படின்னு பேரு. அந்த கௌதம மகரிஷி வந்து சிவபக்தர். சிவபக்தர்லயும் என்ன, சிதம்பரம் நடராஜரோட அதீதமான பக்தர் அவர். அவர் எப்படின்னா காட்டில் போய் பழம் பூ எல்லாம் பறித்து அவர் நடராஜருக்காக கொண்டு அங்கே அவர் சேர்ப்பிப்பார். நடராஜர் அந்த மகிழ்ச்சியோட அதை அவர் வாங்கிப்பார். அவர் இவர் காட்டுல எல்லாம் போகிறதுனால முள்ளுகள் எல்லாம் குத்துறது இல்லையா? ஸோ அதனால அவர் சிவன் கிட்ட கேட்டாராம், நான் இந்த காட்டுலலாம் நான் நடந்து போகிறேன், ஸோ ஒரே கல் முள்ளல்மா இருக்கு, ப்ளஸ் இந்த மிருகங்கள்லாம் வேற இங்கே சுற்றிர இருக்கு, அதனால எனக்கு என்னன்னா என்னோட விரல்கள் எல்லாத்தையும் கண்ணு வேணும், ஸோ that எல்லா இடத்துலையும் நான் பார்க்குறபடி. இன்னொன்று கால் விரல்கள்லாம் வந்து நகம் கூரா வேணும், கூரா வச்சு புலியோட பாதத்தோட வேணும், ஸோ that ஏதாவது மிருகம் வந்தால் கூட நான் தப்பிக்கிற மாதிரியும், ப்ளஸ் காட்டில் இந்த முள்ளுலையும் நடக்கணும் இல்லையா? இப்போ என்ன புலி என்ன ஷூவாக போட்டுன்னு இருக்கு, அது முள்ளு தானே போகிறது இல்லையா? அது போல் புலிக்காலோட வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவன்கிட்ட வேண்டியதால அவருக்கு அந்த புலியோட காலோட அவருக்கு அந்த பின்பக்க உடம்பை கொடுத்தாராம். அதனால்தான் புலியோட இருக்கிறதுனால அவர் பேர் வியாக்ரபாதர்னு. வியாக்ரம்னா புலின்னு அர்த்தம், பாதர்னா பாதம் உள்ளவர். ஸோ புலியோட பாதம் உள்ளவர், அந்த புலி பாதத்தோடு உள்ளவர். அவரும் வந்து அவர் சிதம்பரத்துல வந்து நடராஜர் வந்து அவருக்கு நடனமாடி காட்டினார், அவருக்கும் கண்வ மகரிஷிக்கும் அப்படிம்பா. இவா ரெண்டு பேர் கண்வ மகரிஷின்னு சொல்லுவா, பதஞ்சலி முனிவர்னு சொல்லுவா. இவா ரெண்டு பேருக்கும் வந்து அவ வந்து இப்போ நடனமாடி காட்டினார் அப்படிம்பா. ஸோ அப்போ வந்து இவர் கேட்டிருக்கார், எல்லாரையும் கேட்குற மாதிரி எனக்கு வந்து மோட்சம் வேணும் அப்படின்னு கேட்டிருக்கார். அவர் சிவன் தான் இருக்கார், இது என்னோட டிபார்ட்மெண்ட் இல்லை, இது வந்து நீ அவரை தான் கேட்கணும், பெருமாளை தான் கேட்கணும், பெருமாளை போய் கேளு அப்படின்னு சொல்லிட்டார். பெருமாளை போய் நான் எங்கே கேட்கறது, நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். அவர் என்ன சிதம்பரத்தில் இருந்தார் இல்லையா? ஸோ நீ மேற்கே போனேன்னா ஸ்ரீரங்கம் வரும், மேற்கே போய் ஸ்ரீரங்கத்தில் போய் நீ அங்கே வேண்டிக்கோ, அங்கே பெருமாள் இருக்கார், அவரை வேண்டினேன்னா அவர் கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவளை அனுப்பிச்சிட்டான். ஸோ யாரு ஐ மீன் இந்த வியாக்கிரபாதரும் கண்வ மகரிஷியும் அவ ரெண்டு பேரும் மேற்கே அப்படி வந்தாளாம். மேற்கே வரும்போது கொஞ்சம் திசை தவறி அவ தெற்கே வந்துட்டாளாம். தெற்கே வந்து அவ வந்த இடம் வந்து இந்த இடம் சிறுபுலியூர்ல வந்துட்டாளாம். சிறுபுலியூர்ல வந்த உடனே அவளுக்கு ஏதோ தெரிஞ்சிருத்து, தப்பாக தான் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அங்கே இருக்கிற பெருமாள் கிட்ட சொன்னாலாம், நாங்கள் வந்து ஸ்ரீரங்கத்துக்கு போக வேண்டியது, நாங்கள் திசை தவறி நாங்கள் வந்துட்டோம். அவளுக்கு கண்ணு ஒழுங்காக தெரியாதா? அப்போ ரெண்டு பேருக்குமே கண்ணு ஒழுங்காக தெரியாது, கண்ணு ஒழுங்காக எங்களுக்கு தெரியாது, அதனால நீ வந்து ஸ்ரீரங்கத்துக்கு போக முடியல, இங்கே கொஞ்சம் தரிசனம் காட்டு அப்படின்னாராம். உடனே பெருமாளும் ஸ்ரீரங்கத்து பெருமாள் அளவுக்கு அவர் தரிசனம் காட்டினாராம். ஸ்ரீரங்கத்து பெருமாள் அளவுக்கு தரிசனம் காட்டினா அவளுக்கு தான் கண்ணு தெரியாதே. அவ சொன்னாலாம், எங்களுக்கு கண் தெரியாது, இவ்வளோ பெரிய உருவத்தை எங்களால் பார்க்க முடியாது, அதனால எங்களோட கண்ணால் பார்க்குறபடி நீ குறுகி சயனத்தில் வந்து எங்களுக்கு காட்சி காணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ வேண்டியதால அவ்வளோ பெரிய ரங்கநாத பெருமாள் வந்து ஸ்ரீரங்க பெருமாளே குறுகி அவர் என்ன பண்ணாராம், அப்படியே இவாளோட கண்ணுக்கு தெரியற மாதிரி இவ்வளவுதான் இவ்வளவுதான் இருப்பார் பெருமாள், அவர் காட்சி தந்தாராம்.